Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு வச்சு தான் கூட்டு வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாழைத்தண்டை வந்து எப்படி வந்து அந்த நார் வந்து இல்லாமல் வந்து க்ளீன் பண்ணுறது, கட் பண்ணி எடுக்கிறதுன்னு தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சத்து இருக்குது. நார்மலாகவே பார்த்திங்கன்னா வாழை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே நமக்கு வந்து நிறைய சத்து உள்ளதாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டில் பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து இருக்கிறனால ரொம்பவே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்லது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிடுங்க. நான் ரெண்டு வாழைத்தண்டு எடுத்துருக்கேன். இதில் வந்து ஒன்று தான் நான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிடுங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வாழைத்தண்டை நம்ம வந்து கட் பண்ணி இதில் போட்டோம்னா அது வந்து கருத்து போகாமல் இருக்கும். அதனால தான் இப்போ வந்து ரெண்டு சைடுமே நம்ம கட் பண்ணிடலாம். இதை வந்து ரெண்டு டைப்பாக கட் பண்ணலாம். ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கூட அந்த நாரை வந்து நம்ம வந்து கையை வச்சு எடுத்தால் வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நீள நீளமாக கட் பண்ணி நம்ம வந்து அதிலேருந்து இடையில வரக்கூடிய நாரை கூட கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுவும் வந்து கையை வச்சு எடுத்து எடுத்துடலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. நம்ம நார்மலாக கேரட்லாம் கட் பண்ணுற மாதிரி நீள நீளமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இடையிலையும் கட் பண்ண விட்டு நம்ம வந்து கையில் எடுக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நார் எல்லாமே இந்த மாதிரி எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நார்மலாகவே நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு அது எல்லாமே நல்லா வந்து கரைச்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறவங்களுக்கும் இன்சுலினை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி நம்ம வயிற்றுல வயிற்று சம்மந்தமான நோய்கள், அதாவது வயிற்றுல இருக்கக்கூடிய அழுக்கு இது எல்லாமே இது வந்து க்ளீன் பண்ணிடும். ரொம்பவே நிறைய நன்மைகள் வந்து இதில் வந்து இருக்குது. இப்போ இதை வந்து லைட்டாக வந்து நல்லா வந்து தண்ணி கையை வச்சு நல்லா வந்து இது பண்ணிட்டு இதில் இருக்கக்கூடிய நாரை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை வந்து குக்கரில் வச்சுட்டு அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா வந்து நார்மலாகவே வாழைத்தண்டுலேயே வந்து நிறைய வந்து தண்ணி வந்து இருக்கும். அதனால் அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு ரெண்டு விசில் அடித்து எடுத்துடுங்க. இந்த மாதிரி விசில் அந்த குக்கரில் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கூட அடுப்பில் கூட வச்சு தண்ணி கம்மியாக ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ ரெண்டு விசில் அடித்து எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு சின்ன பல்லு பூண்டு, ஆறு சின்ன உள்ளி, இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், இது எல்லாமே போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். நான் வந்து உள்ளி வந்து அந்த சிவப்பு கலரில் இருக்கிறதுனால அது வந்து கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த கலரில் வந்திருக்கு. இப்போ அரைச்சி எடுத்தது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த வாழைத்தண்டை எடுத்து அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து குடிக்கிறதா இருந்தால் கூட குடிச்சிக்கலாம், அதுவும் நல்லது தான் உடம்புக்கு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து கூட்டு வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருங்க.
பாத்திரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கடுகு போட்டுவிடுங்க. கடுகு போட்டு நல்லா வந்து வெடித்ததுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து உளுந்தும் போட்டு நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த மல மணம் வந்து நல்லா வரணும். வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுவிடுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு இதிலே வந்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த வாழைத்தண்டை வந்து போட்டுடலாம். இதை போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. இது கூடவே அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் உள்ளி அந்த பேஸ்ட்டையும் இதில் வந்து போட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து வேணால் உப்பு வந்து போட்டுவிடுங்க. நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக வந்து புளி தண்ணி லைட்டாக நம்ம வந்து தொளிக்கிற மாதிரி கொஞ்சமாக வந்து புளி தண்ணி மட்டும் ஊற்றிடுங்க. இது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த புளி தண்ணியில் ஊற்றும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கூட்டு. அதனால தான் உங்களுக்கு வேண்டான்னா போட வேண்டாம் புளி. இப்போ போட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு அப்படியே வந்து அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு கூட்டு வந்து ரெடி ஆகிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம், சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கூட்டை வந்து வச்சு செஞ்சு வந்து சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.